ஹாய் மக்களே, welcome back to our channel Tamil stories. நம்மளோட சேனலில் அமானுஷ்யம் மற்றும் அதிபயங்கரமான உண்மை பேயலவங்களை தான் பார்த்துட்ருக்கோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சுடுகாட்டில் வேலை செய்கிற ஒரு வெட்டியானுக்கு நடந்த அமானுஷ்யம் மற்றும் அதிபயங்கரமான உண்மை நிகழ்வை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்டோரி கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாமல் அதிபயங்கரமாக இருக்க போதுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சம்பவம் எங்கே நடக்குதுன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியானுக்கு நடந்த அமானுஷ்ய நிகழ்வு தாங்க இது. நமக்கு இந்த கதையை சொன்னது யாருன்னா நம்ம சேனலோட புது சப்ஸ்கிரைபர் சுகுமார். இந்த பேய் சம்பவம் சுகுமார் வாழ்க்கை நடந்துச்சா கேட்டிங்கன்னா இல்லைங்க, இவரோட நண்பருக்கு நடந்த அமானுஷ்ய அதிபயங்கர சுவாரஸ்யமான திகிலூட்டக்கூடிய சம்பவத்தை தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிங்க, இந்த சுகுமார் இவர் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவருங்க. இவரோட நண்பர் சுடுகாட்டில் வெட்டியாக வேலை பார்க்குறவருங்க. அவரோட வாழ்வில் நடந்த அமானுஷ்ய நிகழ்வு தாங்க அது. இந்த கதையில் சுகுமாரோட நண்பனோட உண்மையான பெயரை நான் குறிப்பிடலைங்க. அதுக்கு பதிலாக நம்ம ரமேஷ்னு வச்சுப்போம். ஏன்னா இப்பயும் கூட சுரேஷோட நண்பர் வந்து இன்னமும் அதே இடத்துல தாங்க பணிபுரிகிறார். அதனால தான் ஒரு பேரை நம்ம தவிர்த்து வேறு பேரை வச்சுக்க போகிறோம், ரமேஷ்னு நம்ம வச்சுக்கலாம். சுடுகாட்டில் வேலை செய்கிற வெட்டியானான ரமேஷ் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக அதே சுடுகாட்டில் வெட்டியானாக தாங்க வேலை பார்த்துட்ருக்காரு. குறைந்தது வாரத்துக்கு ஒரு ஐந்து நாட்கள் தொடர்ந்து வேலை இருந்துக்கிட்டே இருக்குமாங்க. அந்தளவு வந்து ஊருக்குள்ளே வந்து சாவு விழுந்துக்கிட்டே இருக்குமாமா. இந்த மாதிரி அடிக்கடி சாவு விழுவுறனால இவர் கொஞ்சம் பொருளாதாரத்தில் நல்லா வளர்றாருங்க. ஏன்னா வெட்டியான வேலை செய்கிறவங்களுக்கு அரசாங்கத்துலேருந்தும் சம்பளம் வருங்க. அதே மாதிரி இந்த ஈம காரியங்களில் ஈடுபடும் போதும் இந்த கொஞ்சம் பணம்லாம் கொடுப்பாங்க. நம்ம ரமேஷுக்கு எவ்வளோ தான் இதில் வருமானம் வந்தாலும் பேராசை யாரை தாங்க விட்டுச்சு. இப்படி பேராசை காரணமாக தாங்க இவரோட வாழ்விலே மறக்க முடியாத அமானுஷ்யமான அதிபயங்கரமான நிகழ்வு நடந்துச்சுங்க. எப்போதும் போல் நம்ம ரமேஷ் அந்த சுடுகாட்டில் வெட்டியாக வேலை செய்கிறதுக்காக காலையில் ஆறு மணிக்கே போயிடுவாருமாங்க. அப்படி காலையில் ஆறு மணிக்கு வேலைக்கு போனவர் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை இருந்திருக்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு நாலு பிணம் அல்லது அஞ்சு பிணம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமாங்க. அதே மாதிரி அன்று இரவு ஒரு நாள் அமாவாசை இரவுங்க. ஃபுல்லாக அமாவாசைன்னு உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக எந்த வெளிச்சமுமே இருக்காது, ஃபுல்லாக இருட்டாக இருக்குங்க. அன்றைக்கி சரியாக ஒரு எட்டு மணி போல் ஒரு நம்ம ரமேஷ்க்கு ஒரு ஃபோன் அழைப்பு வருதுங்க. அழைப்புலேருந்து இன்னொரு சைடு யார் பேசுகிறாங்கன்னா, எப்பா எங்கள் ஊரில் ஒரு இலை சாவு ஒன்று விழுந்துருச்சு, அதை நாங்கள் ஊருக்குள்ளே கொண்டு போக மாட்டோம், நாங்கள் நேராக சுடுகாட்டுக்கே கொண்டு வந்துடுறோம், நீ ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பார்த்து வை அப்படின்னு சொல்லி தாங்க அந்த ஃபோன்லேருந்து ஃபோன் பேசுகிறவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட ரமேஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. எப்பாடா இன்னைக்கு பிணம் கம்மியாக தானே வந்துச்சு, வருமானம் கம்மியாக இருக்குது, நானே சோகத்தில் இருந்தேன், நல்ல வேளை ஆண்டவன் என் கஷ்டத்தை போக்குறக்காக வருமானத்துக்கு வழி பண்ணிட்டான்னு சொல்லிதாங்க நம்ம ரமேஷ் வந்து மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அந்த இன்னொரு சைடு ஃபோன் பேசுகிறார்கள் இல்லைங்க, ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பார்க்க சொன்னாங்க. அதை நினைவில் வச்சுக்கிட்ட ரமேஷ் அந்த பணத்தை எரிக்கிறதுக்காக விறகு கட்டை அந்த வரட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்காருங்க. அந்த தகன மேடையில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. பிணம் சரியாக நைட்டு பதினொரு மணி போல் அந்த தகன மேடைக்கே கொண்டு வராங்க. அந்த பிணத்துக்கு கை கால் மூஞ்சி அப்படி எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே ஒரு இதில் சுருட்டி கொண்டு வர மாதிரி தான் அந்த பிணத்தை கொண்டு வராங்களாமா. ஏதோ ஆக்சிடென்ட் போல். அந்த ஆக்சிடென்ட்னால எல்லாமே கை கால் எல்லாமே சதைஞ்சு போச்சுங்க. மண்டெல்லாம் அப்படியே நசுங்கி அடையாளமே தெரியாத மாதிரி தாங்க அந்த இதை சுருட்டி கொண்டு வந்ததாங்க அந்த சுடுகாட்டுக்கு பணத்தை எடுத்துகிட்டு வராங்க எரிக்கிறதுக்காக. அந்த வந்த பணத்தை எரிக்கிறதுக்காக நம்ம ரமேஷ் வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காருங்க. அப்போ தாங்க நம்ம ரமேஷ் ஒன்று கவனிக்கிறாரு. அந்த பணத்தோட கழுத்தில் ஒரு தங்க செயின் ஒன்று இருக்குது. அதை அப்போ தாங்க அவர் கவனிக்கிறாரு. நல்லா அந்த தங்க செயினை கவனித்த நம்ம ரமேஷ் என்ன பண்ணுறாருன்னா, கூட வந்த அந்த உறவுக்காரங்களுக்கெல்லாம் தெரியாமல் அந்த செயின் அப்படியே எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு அந்த பணத்தை எரிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிகிட்ருக்காருங்க. அந்த விறகெல்லாம் பணத்து மேலே அடுக்கிட்டு அதை நெருப்பு வச்சு ஏற்றுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காருங்க. சரியாக நள்ளிரவு ஒரு மணி போல் அந்த பணத்தெல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் கொல்லி வச்சுட்டு போயிடுறாங்க. பணம் எரிய ஆரம்பிக்குது. இங்கே வெட்டி நம்ம ரமேஷ் மட்டும் தான் அங்கே சுடுகாட்டில் இருக்கார். அவருக்கு இது பழக்கம் தாங்க. லேட் ஆயிடுச்சுன்னா அங்கே சுடுகாட்டிலே ஒரு ஓரமாக தூங்கிடுவாராமாங்க. அந்த வெட்டி வேலை பார்க்குறோம்ல, இது மாதிரி நிறையா முன்னனுபவம் நிறையா இருக்குங்க அவருக்கு. அதனால எந்த பயமும் இல்லாமல் அதே சுடுகாட்டில் இரவு ஃபுல்லாக படுத்து தூங்குறாருங்க. அடுத்த நாள் விடிஞ்சிச்சுங்க. இங்கே சுடுகாடை பொறுத்தளவும் ஒரு வெட்டியார் மட்டும் இருக்க மாட்டாங்க. அரசு ஊழியராக இருந்தால் ரெண்டு பேரும் போட்டிருப்பாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வந்து வாரத்துக்கு மூணு பேர் இவர், வாரத்துக்கு மூணு மூணு நாள் வந்து அவர் அப்படியே மாற்றி மாற்றி வேலை செய்வாங்க. அதே மாதிரி இவருக்கு அடுத்த நாள் வந்து லீவாக இருக்குதுங்க. ஒரு சந்தோஷத்தோடு அந்த தங்க நகை கிடச்சிச்சின்னு ஒரு மகிழ்ச்சியோடு அவரோட வீட்டுக்கு போகிறாருங்க. அதை தாங்க அவர் வாழ்விலே நடந்த ஒரு அமானுஷ்யமான அதிபயங்கரமான நிகழ்வுக்கு ஒரு தொடக்க புள்ளினே நம்ம சொல்லலாம். அந்த நாள் முழுவதும் ரொம்ப மகிழ்ச்சியாகவே கொண்டாடுறாருங்க. அவரோட மனைவிக்கிட்ட அந்த தங்க நகையை காட்டி, பாரு நான் சம்பாதிச்சிட்டுட்டேன் உனக்காக, வெட்டியாக வேலை செஞ்ச உனக்கு தங்க நகை போட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாருங்க. அப்புறம் வீட்டில் கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு அன்றைக்கி முழுவதுமே அவர் ரொம்ப சந்தோஷமாக கொஞ்சம் லைட்டாக மது அருந்திட்டு நிம்மதியாக படுத்து தூங்குறாருங்க. அன்று இரவு சரியாக பதினோரு மணி போல் தாங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த அமானுஷ்ய புயல் அவரோட வாழ்க்கையில் வீச ஆரம்பிச்சிச்சுங்க.
அன்றிரவு நடுதிசை நேரம் சரியாக பன்னெண்டு மணி இருக்குங்க. அப்போ அவரோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. தூக்க கலக்கத்தில் இருந்த ரமேஷ் அப்படியே தூங்கிக்கிட்டே முழிப்பு வந்தோடனே எழுந்திரிச்சு படுக்கையில் இருந்துக்கிட்டே கேட்குறாருங்க, கதவை திறக்காம. யாருங்க, என்ன வேணும் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்கிறாருங்க. ஆனால் அந்த எதிர்ப்புறத்துலேருந்து எந்த வித பதிலும் வரலைங்க. கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. இதனால் ரமேஷ் வந்து ரொம்ப கோபமாகறாருங்க. ஏன்னா அன்றைக்கி முழுவதும் ஒரு மது கொஞ்சம் அருந்தியதுனால, யாருப்பா நீ தட்டிக்கிட்டே இருக்க, உனக்கு சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு கெட்ட வார்த்தையில் கூட திட்டிடுறாருங்க. அவர் வீட்டோட எதிர்ப்புறத்துலேருந்து இப்போ தாங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. தம்பி ரமேஷு சீக்கிரம் வா, பிணம் விழுந்துருச்சு, பிணத்தை எரிக்கணும், வா போகலாம் வா போகலான்னு ஒரு பெண்மணியோட குரல் கேட்குதுங்க அந்த சைடு. நம்ம ரமேஷ் இந்நேரத்துக்கு போனோமா, எப்படி வந்திருக்கோம், யாராக இருப்பா, இந்நேரத்துக்கு சுடுகாட்டு, ஒரு பெண் கூப்பிடுதே, ஒரு பெண் சுடுகாட்டுக்கு வரலாமா அப்படின்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாருங்க. அவருக்கு நல்லாவே புரியுதுங்க, வெளியே கூப்பிட்றது மனுஷங்க கிடையாது, வேறு ஏதோ ஆன்மாவோ இல்லை துர் ஆத்மாவோன்னு அவருக்கு நல்லாவே தெரியுங்க. ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் அதே சுடுகாட்டில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வெட்டி வேலை பார்க்குறனால இந்த மாதிரி நிகழ்வுகளை அடிக்கடி சந்திச்சிட்ருப்பாருங்க நம்ம ரமேஷ். திரும்ப திரும்ப கதவை தட்டிக்கிட்டே இருக்கனால ரமேஷ் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் போங்க, எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், நான் இப்போ வரமாட்டேன், நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு எந்த வித சத்தமும் இல்லைங்க. அந்த கதவு தட்டினவங்களும் போயிட்டாங்க. சரியாக ஒரு மணி நேரத்தில் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க நம்ம ரமேஷ். திரும்பவும் யாரோ கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னோடதை திருப்பி கொடுறா, கொடு, எதுக்கு எடுத்த, என்னோடதை கொடு, நீ என்னோடதை கொடுத்தா தான் உன்னை விடுவேன், இல்லைன்னா நீ செத்துருவ, உன்னோட குடும்பத்தையும் நான் சாகடிச்சிருவேன், வாரிசு இல்லாமல் உன்னை பண்ணுருவேன் அப்படின்னு சொல்லி வெளியேருந்து யாரோ மிரட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரமேஷ் என்ன நினச்சிக்கிட்டான்னா, ஓ சுடுகாட்டில் வேலை செய்கிறனால ஏதோ ஒரு பேய் தான் நம்ம வீட்டை தேடி வந்திருக்கு, நம்மளை கூப்பிட்றக்காக வந்திருக்கு அப்படின்னு நினச்சி அதை அசால்ட்டாக விட்டுட்டாருங்க. அடுத்த நாள் விடிஞ்சிருச்சுங்க. நம்ம ரமேஷ்க்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நகையெல்லாம் கிடச்சிருச்சுல. அதனால் என்ன பண்ணுறான்னா, இந்த நகையை தன்னோட மனைவி கிட்ட க போட்டுக்க சொல்லி கொடுத்துட்டு வழக்கம் போல் வெட்டிய வேலைக்கே கிளம்பிட்டாருங்க நம்ம ரமேஷ். அன்றைக்கி ஃபுல்லாக எந்த ஒரு சாவுமே கிடையாதுங்க. நம்ம ரமேஷ்க்கு எந்த வேலையும் இல்லை. அதனால் என்ன பண்ணிடுறேன்னா, ஒரு சாயங்காலம் நாலு மணிக்கு அவரோட வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வீட்டுக்கு வந்தோடனே குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தூங்குறதுக்காக போகிறாருங்க நம்ம ரமேஷ். மணி சரியாக பதினோரு மணி ஆயிடுச்சுங்க நைட்டு தூங்குறதுக்கு. உங்களுக்கு கிராமப்புறம்னா தெரியும், நல்லா பேசிட்டு தூங்குறதுக்கு மணி எப்படியும் பத்து பத்தரை ஆயிருங்க. அதே மாதிரி பேசி அவரோட மனைவி கிட்டே பேசிட்டு தூங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி நாள் நடந்த மாதிரியே சரியாக நடுதிசை நேரம் பன்னெண்டு மணிக்கு மேலே திரும்பவும் யாரோ வந்து கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ யார் விழிக்கிறான்னா நம்ம ரமேஷ் இல்லைங்க, நம்ம ரமேஷோட மனைவி தாங்க முழிச்சு கதவு திறந்து வெளியே போய் பார்க்குறாங்க யாருன்னு. அப்போது நம்ம ரமேஷோட மனைவி அவங்க கண்ட காட்சியை பார்த்து கொலை நடுங்கி போயிட்டாங்க. அப்படியே அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. மயக்கம் போடும்போது மாமான்னு கத்திட்டு கீழே விழுனால நம்ம ரமேஷும் முழிச்சிட்டு வேக வேகமாக வெளியே வந்து பார்க்குறாருங்க. அப்போ நம்ம ரமேஷ் கண்ட காட்சி இருக்க பாருங்க, அவர் வாழ்நாளே மறக்க முடியாத ஒரு அமானுஷ்ய நிகழ்வை நேரில் தாங்க பார்த்துருக்காங்க நம்ம ரமேஷும் அவரோட மனைவியும். அந்த உருவம் எப்படி இருக்குன்னா, முகமெல்லாம் அழுவிங்க, அப்படியே அப்படியே மண்டெல்லாம் சிதறி அப்படியே ஒரு பக்கம் அப்படியே மூளை அப்படியே ரத்தத்தோட கசியுதாங்க, அப்படியே ஒரு பக்கம் தொங்குற மாதிரி அடையாளமே தெரியாத ஒரு பெண்மணி உருவத்தை தாங்க நம்ம ரமேஷும் அவரோட மனைவி பார்க்குறாங்க. வேக வேகமாக அவரோட மனைவியை எழுப்பி திரும்ப ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ளே அப்படியே பயந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்பயே ஒரு நம்ம ரமேஷ்க்கு ஞாபகம் வரலைங்க, அவர் பண்ணோட அவர் பண்ண அந்த பேராசையால் பண்ண தப்புனால அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ரமேஷ் வந்து யோசிக்கவே இல்லைங்க. ரெண்டு பேரும் அன்றைக்கி இரவு ஃபுல்லாக தூங்காமே பயத்துலேயே இருக்காங்க. அடுத்த நாள் விடிஞ்சிருச்சுங்க. ரெண்டு பேரும் எந்திரிச்சோடனே குளித்து முடிச்சுட்டு கோவிலுக்கு போய்ட்டுலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் நல்லாவே பயந்துட்டாங்க. ஏன்னா அந்த பேயோட முகத்தோற்றம் அந்தளவு அதி பயங்கரமாக இருந்தனால ரெண்டு பேருமே அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு காளியம்மன் கோயிலுக்கு தாங்க ரெண்டு பேருமே அங்கே போகிறாங்க. அந்த கோவிலை போயிட்டு காளியம்மன் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணலாம் சொல்லிட்டு தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணுறாங்க. இப்போ தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் அழுகி இருக்குங்க. இவங்க ரெண்டு பேருமே நேற்று பார்த்த நிகழ்வை மறக்கிறதுக்காகவும் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு தான் கோயிலுக்கே வராங்க. ஆனால் கோயில் இப்படி தேங்காய் அழுகுனதை பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேருமே மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அப்போதுங்க அந்த காளியம்மன் கோயில் பக்கத்துலேயே கருப்புசாமி கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலோட பூசாரி காளியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்றதுக்காக வராருங்க. அப்போ ரெண்டு பேருமே நேற்று நடந்த அந்த நிகழ்வை போய் அந்த கருப்புசாமி யாரோக்கிட்ட சொல்கிறாருங்க, எனக்கு இந்த மாதிரி ஆச்சுங்க சாமி, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பயமாக இருக்குது வீட்டுக்கு போகிறக்கு, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை அப்படி அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த கருப்புசாமி ஆடக்கூடிய நபர்கிட்ட சொல்கிறாருங்க. அதுக்கு அந்த கருப்புசாமி சாமி ஆடக்கூடிய நபர் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி நைட்டு கருப்புசாமி கோயிலுக்கு வாங்க, எதாக இருந்தாலும் நம்ம அந்த கோயிலை வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் திண்ணீரை பூசி விட்டு கையில் கொஞ்சம் எலுமிச்சை பழத்தையும் திண்ணீரையும் கொடுத்து, சூரியன் மறைஞ்சோடனே ஏழு மணிக்கெலாம் நீங்கள் கோவிலுக்கு வந்துருங்க, நம்ம என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரியும் ரெண்டு பேர்த்தையும் வழி அனுப்பி வைக்கிறாரு. இவங்களும் அந்த கருப்புசாமி ஆடக்கூடிய நபர் சொன்னதுனால சரியாக குளிச்சுட்டு நம்ம ரமேஷும் அவரோட மனைவியும் அந்த கருப்புசாமி கோயிலுக்கு ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரையும் சாமிக்கு முன்னாடி உட்கார வச்ச அந்த கருப்புசாமி ஆடக்கூடிய நபர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பா நீ சுடுகாட்டில் வேலை செய்யும் போது ஏதாச்சும் ஒன்று எடுத்து வீட்டுக்கு வந்தியா அப்படின்னு நம்ம ரமேஷை பார்த்து கேட்குறாருங்க அந்த கருப்புசாமி ஆடக்கூடிய நபர்.
ஆனால் நம்ம ரமேஷ் என்ன சொல்கிறாருன்னா, தன்னோட மனைவிக்கு ஆசை ஆசையாக தான் நகையை வாங்கிட்டு வந்து சொல்லியிருக்கோம், உண்மையை சொன்னால் இங்கே தன்னோட மனைவி வந்து தப்பாக நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அதை உண்மையை சொல்லாமல், இல்லை சாமி நான் ஏதோ சுடுகாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லி போய் சொல்லிடுறாருங்க. அந்த கருப்புசாமி ஆடக்கூடிய நபர் பேயை கூப்பிட்டு வச்சு எதுக்குமா வந்திருக்கேன் கேட்குறக்க அந்த ரிச்சுவல்லாம் பண்ணிகிட்ருக்காருங்க. அந்த சாமி அழைச்சி சாமிக்கிட்ட முத்து போட்டு குறியெல்லாம் கேட்டுட்ருக்கும்போது ரமேஷோட மனைவி திடீர்னு ஆக்ரோஷமாக முடியெல்லாம் விரிச்சு போட்டு கத்த ஆரம்பிக்கிறாருங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கான பொருளை கொடுத்துரு, நான் போகிறேன், இல்லைன்னா உன் மனைவி இறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரமேஷையும் நம்ம கருப்பசாமி பூசாரியை பார்த்து அவரோட மனைவி ரமேஷோட மனைவி சொல்கிறாங்க. அவங்க பேசின குரலை வச்சு கண்டுபிடிச்சிட்டாருங்க நம்ம ரமேஷ், இது தன்னோட மனைவியோட குரல் கிடையாது, வேறு ஏதோ ஆன்மா தான் அவர்கிட்ட பேசுது அப்படின்னு நினச்சி ரமேஷும் பூசாரியும் அவங்க மனைவி கிட்ட அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கருப்பசாமி பூசாரி வந்து அந்த பேய்கிட்ட, யாரம்மா நீ, எதுக்கு வந்திருக்க, ஏன் இந்த பிள்ளைய பிடிச்சிருக்க, உனக்கு என்ன தான் வேணும், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நாங்கள் செய்கிறோம், எல்லாத்தையும் சந்தோஷமாக ஏற்றிட்டு இந்த பொண்ணை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அந்த பேயை வந்து கேட்டுட்ருக்காருங்க. அந்த பூசாரி வந்து கேட்டுட்ருக்காரு. நம்ம ரமேஷோட மனைவி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகி ரமேஷை திடீர்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. எதுக்குடா என் பொருளை எடுத்த, போய் ஒழுங்காக கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துருன்னு சொல்லி ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்தளவு வந்து ரமேஷ் வந்து ஒத்த கையிலே தூக்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா பார்த்துக்கோங்களேன். அப்போ தான் அந்த கருப்புசாமி ஆடக்கூடிய நபரை வந்து என்ன சொல்கிறேன்னா, ரமேஷு எதாக இருந்தாலும் கொடுத்துரு ரமேஷு, வேண்டாம், இந்த பேய் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, அதோட பொருளை நீ எடுத்துகிட்டு வந்துட்ட, திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா உன் மனைவியை உயிரோடவே இருக்க இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்வையே நாசமாக்கிறோம், அந்த பொருளை கொடுத்துரு கொடுத்துருன்னு கருப்புசாமி ஆடக்கூடிய நபர் வந்து ரமேஷ்கிட்ட சொல்கிறாருங்க. அப்போதாங்க ரமேஷ் வந்து யோசித்து பார்க்குறாரு. ஆமாம், நம்ம முந்தா நேற்று ஒரு பொண்ணு எரிக்கிறதுக்காக வரும்போது அந்த கழுத்தில் போட்டிருந்த தங்கச்செயினை எடுத்துகிட்டு வந்துட்டோமே, ஒருவேளை அந்த பெண்மணியோட ஆவி தான் நம்ம மனைவி மேலே இறங்கியிருக்கான்னு நினச்சிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பெண்மணியோட ஆன்மா வந்து ரொம்ப ஆரம்பிச்சு ரொம்ப ஆட ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லலாங்க. ரொம்ப அதிபயங்கரமாக அவங்க திடீர்னு செவுத்துல போய் முட்டிக்கிறாங்க, தன்னை தானே கடிச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தனால நம்ம ரமேஷ் என்ன பண்ணுறான்னா, வேக வேகமாக வீட்டுக்கு போய் அந்த பீரோவை திறந்து அந்த தங்க நகையை எடுத்துகிட்டு வந்து திரும்ப அந்த ஆன்மாக்கிட்டேவே நான் அவங்ககிட்ட கொடுத்துறேன்னு சொல்லி அந்த ஆவிக்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க மூணு பேரும். அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, இந்த நகையை போய் என்னோடய வீட்டில் கொடுத்துருங்க, எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நான் அதுக்காக தான் உங்கள் மனைவியை கொடுத்தேன், இந்த நகையை திருப்பி கொடுத்துருங்க, நான் இப்பயே இந்த உங்கள் மனைவி உடம்பு விட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மாவும் வந்து தன்னோட வாக்கை கொடுத்துருச்சுங்க. நம்ம ரமேஷும் அந்த ஆன்மா கிட்ட சொ சொன்ன மாதிரியே அந்த நகையை எடுத்துகிட்டு போய் அந்த இறந்தவங்கள அவங்க அட்ரஸ்லாம் கண்டுபிடிச்சி திரும்ப அவங்க உறவினர்கிட்டயே அந்த நகையெல்லாம் கொடுத்துட்டாருங்க. நம்ம கருப்பசாமி பூசாரி வந்து என்ன பண்ணுறோன்னா சில மந்திரங்கள்லாம் ஓதி அந்த பேயை வந்து அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி அந்த உடம்புல விட்டு விலக்கி வைக்கிறாருங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கப்பட வேண்டியது என்னென்னா, என்றைக்குமே அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் போய் தாங்க நம்மளை நிப்பாட்டும். இருக்கிற பொருளை வச்சு நம்ம சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறதாங்க நம்ம பார்க்கணும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.